இதுவா வீரம்? 5 ஆண்டுகள் உங்களை அடக்கி ஆண்டேன். இப்போது நான் உங்களுக்கு அடிமையாக, உங்களுக்கு படைத்தலைவனாக இருந்து பிறகு உங்களை இந்த நாட்டை விட்டு விரட்ட முடியுமா? ஒருபோதும் முடியாது. எங்கள் நாட்டின் பகைவர்கள் நீங்கள். உங்கள் காலை தொட்டு கும்பிட்டு எமது வயிறு வளர்க்க நாங்கள் என்ன மானம் கெட்டவர்களா? மானத்தின் பிறப்பிடம் தமிழ்நாடு. மானம் பெரிதா வாழ்வு பெரிதா எனில் வாழ்க்கைக்காக மானத்தை விற்கும் வழக்கம் தமிழர்களுக்கு இல்லை. உங்களுக்கு அடிமையாக இருக்க எங்களால் ஒருபோதும் முடியாது. அயல்நாட்டை சேர்ந்த உங்களை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்துவதற்காகத்தான் நான் உங்களோடு போர் புரிந்தேன். உங்களுக்கு நான் படைத்தலைவனா? இம்மண்ணுக்கு உரிமை உடைய நாங்கள் பிழைக்க வந்த கூட்டத்துக்கு வரியை கட்டி அடிமையாக வாழ்வதை விட எமக்கு மரணமே மேலானது என்று முழங்கினார் வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை. எந்த சங்ககிரியில் தனது முதல் வேட்டையை தொடங்கினாரோ அதே சங்ககிரியில் உள்ள மலைக்கோட்டையில் நமது வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை கிபி 1805ஆம் ஆண்டு ஆடி 18ஆம் நாள் வெள்ளையர்களால் தூக்கில் இடப்பட்டார். அவரோடு தீரன் சின்னமலையின் 2 தம்பிகளும் படைத்தலைவர்கள் கருப்ப சேர்வையும் குணாளன் நாடாரும் தூக்கிலிடப்பட்டார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் வீர பாட்டன் தீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் பாட்டனின் வீரம் பட்டு போகாது, அவன் பரம்பரை பிள்ளைகள் எங்களை விட்டு போகாது. பாட்டனின் வீரம் பட்டு போகாது, பரம்பரை பிள்ளைகள் எங்களை விட்டு போகாது. எங்கள் சிந்தை முழுக்க சின்னமலை, நாங்கள் சினந்து எழுவோம் சிறுநரி கூட்டம் எந்த மூலை. சிந்தை முழுக்க சின்னமலை, சினந்து எழுவோம் சிறுநரி கூட்டம் எந்த மூலை. எங்கள் நாட்டை நாங்களே ஆள்வோம், அன்றவன் வைத்த வீர முழக்கம் அதுவே இன்றவன் பேர பிள்ளைகள் கொள்கை முழக்கம். எங்கள் நாட்டை நாங்களே ஆள்வோம், அன்றவன் வைத்த வீர முழக்கம் அதுவே இன்றவன் பேர பிள்ளைகள் கொள்கை முழக்கம். ஆண்ட பரம்பரை அடிமையாவதா, வீர தமிழினம் வீழ்ந்து போவதா, மாற்றான் முன்னே மண்டி இடுவதா, மான தமிழினம் ஆண்டு போவதா, மாற்றான் முன்னே மண்டி இடுவதா, மான தமிழினம் ஆண்டு போவதா. வீறு கொண்டு எழுவோம், வெற்றி கண்டு மகிழ்வோம். இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை, இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர பாட்டன் தீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நம் வீர பாட்டன் தீரன் மீது உறுதி ஏற்போம், அவன் நினைவை போற்றி கனவை நாம் வென்று முடிப்போம்.
நம் வீர பாட்டன் தீரன் மீது உறுதி ஏற்போம். அவன் நினைவை போற்றி கனவை நாம் வென்று முடிப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர பாட்டன் தீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, Naam Tamilar.